புதுயுகம் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். Welcome to விருந்தினர் பக்கம். ஒவ்வொரு நாளையும் நம்ம வந்து இன்றைக்கு தான் கடைசி நாள் அப்படிங்கிற மாதிரி நம்ம செய்யும்போது நம்மளோட செயலும் எண்ணமும் வந்து மிக விரைவாய் செயல்படும். அப்போ வெற்றியும் நிச்சயமாய் கிடைக்கும். இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் வந்து ஒரு யங்கான ஒரு லேடி தான் வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். yoga இன்ஸ்ட்ரக்டர் ஜெயஸ்ரீ அவங்க வந்திருக்காங்க. உங்களை welcome பண்ணிடலாம் வாங்க. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். யா, நல்லா இருக்கேன். நீங்கள்?
ரொம்ப நல்லா இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த யோகா பற்றின விஷயங்கள் நாங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். பட் நீங்கள் அதுக்கான கிளாரிட்டியை இன்றைக்கி நீங்கள் கொடுக்க போகிறீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
எஸ், கண்டிப்பாக.
கரெக்டா? ஓகே. நீங்கள் இந்த ஃபீல்டுக்குள்ளே எப்படி வந்தீங்க?
ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஸ்கூல்லேருந்து தான் ஆரம்பிச்சது. சின்ன வயசுலேருந்து நான் ரொம்ப லேசியாக இருக்கேன், ஸ்லோவாக இருக்கேன்னு சொல்லிட்டு என்னை யோகாவில் UKG like 4 years 5 years சேர்த்து விட்டாங்க. அப்போத்துலேருந்து I used to go to competitions. அது அப்படியே போயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸு, ஸ்கூலு, கேங்கு அந்த மாதிரி அப்படியே போயிடுச்சு. பட் வளர வளர ஓகே இது மட்டும்தான் இருக்கா, I want to explore more அப்படின்ற மாதிரி எனக்கு இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் என்னோடய டீச்சர்ஸ்லாம் வந்து யோகா பற்றி அவ்வளோ அழகாக சொல்லும் போது, யோகா வந்து ஒரு அவங்களோட லைஃப் ஸ்டைல் பார்க்கும் போதே எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு. ஓகே, why not, நம்ம வந்து why not இது ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு I started to study about yoga. So அதுக்கப்புறமா அப்படியே நான் வந்து கண்டினியூ பண்ணேன்.
ஓகே, யோகாவில் நீங்கள் என்னென்ன குவாலிஃபிகேஷன்ஸ்?
ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து diploma in yoga teacher training பண்ணேன். Then after that I did YCB level 3, so Ministry of AYUSH, Government of India. Then அதுக்கப்புறமா I'm continue my teaching.
Okay, அந்த யோகாவில் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்துட்டு ஒரு டீச்சராக இப்போ நீங்கள் நிறைய ஸ்டூடெண்ட்ஸை வச்சு நீங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்கீங்க. இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. Because நான் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கும் போது நான் பண்ண தப்புலாம் என் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணும்போது ஓகே இப்படி தான் என்னோடய டீச்சர்ஸ் ரியாக்ட் பண்ணிப்பாங்க. பட் ஆனால் வந்து ஓகே நம்ம அதை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம அவங்கள ரியாக்ட் பண்ணி அவங்கள இது பண்ணணும் அப்படின்னு ஒன்று இருக்கும். பட் இன்னொரு விஷயம் பார்க்கும்போது நான் வந்து இவ்வளோ வளர்ந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சம்டைம்ஸ் கொஞ்சம் ஓகே ஒரு நல்ல ஃபீலாக இருக்கும். ஓகே நான் இவ்வளோ பண்ணியிருக்கேன், இவ்வளோ வளர்ந்துருக்கேன் அப்படின்னு இருக்கும். அண்ட் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நான் ஒன்று அப்ரோச் பண்ணுறேன், இது பண்ணும்போது I always remember என்னோடய டீச்சர்ஸ், என்னோடய பெஸ்ட் டீச்சர்ஸ் அப்படி சொன்னால் அண்ணாதுரை சார், எனக்கு கலைவாணி மேம் அப்படின்னு ரெண்டு பெஸ்ட் டீச்சர்ஸ் இருக்காங்க. அவங்க எனக்கு என்னெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க அதை அப்படியே நான் வந்து ஓகே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அந்த நாலேஜ், எனக்கு என்ன நாலேஜ் கொடுத்தாங்களோ அந்த நாலேஜ் அவங்களுக்கு கண்டிப்பாக அது கொடுத்தாகணும் அப்படி சொல்லிட்டு I was so strong in that.
Okay, இப்போ நம்ம லைஃப் ஸ்டைலில் வந்து யோகா எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியம் இப்போ இருக்க காலகட்டத்தில்?
So it is very important. ஏன்னா யாருமே வந்து இப்போது ஒழுங்காக தூங்குறதில்ல, சாப்பிட்றதில்ல, கரெக்ட் டைமுக்கு இது பண்ணுறதில்ல. At least we have to add this on அப்படின்ற மாதிரி ஒன்று.
இது வந்து வெறும் யோகானா வந்து ஆசனா பண்ணுறது, ஆசனா பண்ணி நம்ம போயிடலாம் அப்படின்னு கிடையாது. It is not mainly about நம்ம ஆசனா பண்ணுறோம், ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருக்கோம், அது மட்டும் கிடையாது. மென்டலி ஃபிட்டாக இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இப்போது இருக்கிற லைஃப் ஸ்டைலுக்கு மென்டலி ஃபிட் யாரும் அவ்வளோவா வந்து இல்லை. ஸோ yoga, meditation, pranayama பண்ணும்போது it will balance your body. So it is very important இப்போ நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறது.
இப்போ ஒரு வாரத்தில் எத்தனை நாள் யோகா நம்ம பண்ணணும்?
வாரத்தில் வந்து இது எப்போ பண்ணலாம், அப்படி எத்தனை நாள் எப்போ வேணால் டெய்லி கூட நம்ம பண்ணலாம். பட் ஆனால் நம்ம வந்து சீக்கிரமாக எழுந்து மெயின்லி ஏர்லி மார்னிங் பண்ணுறது ரொம்ப பெட்டர். அண்ட் சாப்பிடக்கூடாது, லைக் அட்லீஸ்ட் ஒரு 45 minutes 1 hour முன்னாடி சாப்பிட்டுடணும். அண்ட் டெய்லி பண்ணுறது it is very advisable. But ஆனால் வந்து இப்போது உங்களால் ஒர்க் இருக்குது, பண்ண முடியல, அட்லீஸ்ட் டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் பண்ணுங்கள் போதும். டெய்லி ஒரு மண்டே டு ஃப்ரைடே இருக்குன்னா வீக்கெண்ட்ஸ் கூட நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். மண்டே டு ஃப்ரைடே ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணால் that is very enough, that is very useful.
Okay. இப்போ நிறைய பேர் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன், நான் ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹெவியாக ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்காக வந்து ஏதாவது பண்ணுவாங்க.
ம் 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 ம்
அடுத்தடுத்து வந்து நம்ம வெயிட் லிஃப்ட் பண்ணணும்னு சொல்லி அது தனியாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது யோகா வந்து நம்ம ஏன் ப்ரிஃபர் பண்ணணும்?
ம் ஓகே, இப்போது ஜிம்க்கு போகிறாங்க. ஜிம் எதுனா மெயின்லி அவங்க பாடியை டோன் பண்ணுறாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க டோன் பண்ணிக்கிறாங்க. That is okay, that is very okay, நம்ம பண்ணிக்கலாம். பட் இப்போ யோகான்னு வரும்போது ஒரு பாடியை விட we are focusing on mental health. So ஒரு பாடியை மெயின்டைன் பண்ணாதான் மென்டல் ஹெல்த் மெயின்டைன் பண்ணுறது is very இம்பார்ட்டன்ட்டுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ ஒரு ஜிம் போகிறது it is fine. But ஆனால் இப்போ நம்ம யோகா பண்ணுறோன்னா mainly if you do meditation or pranayama that is more than enough for anything. நீங்கள் என்ன வேணால் நம்ம இது பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு திங் இருக்குது. So that is why we prefer yoga more than gym.
okay. இப்போ ஜிம்மை விட நம்ம யோகா ப்ரிஃபர் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் better அப்படின்னு சொல்லலாம்.
Yeah, better, yeah, better.
நிறைய பேருக்கு அந்த விஷயம், அதாவது நம்ம டோன் ஆவோமா அப்படின்னு சொல்லி ஒரு டவுட் இருக்குது, அதை கொஞ்சம் கிளாரிட்டி கொடுங்களேன்.
ம் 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 டோன் ஆகும், கண்டிப்பாக டோன் ஆகும். பட் ஆனால் it takes time. Gym மாதிரி ஃபாஸ்ட்டாக நம்மளால் பண்ண முடியாது. ப்ராப்பர் டயட் அண்ட் ப்ராப்பராக நம்ம வந்து ரெகுலராக பண்ணணும். கன்சிஸ்டன்சி ரொம்ப இம்பார்ட்டண்ட். If suppose நம்ம இதில் என்னென்னா இப்போது கொஞ்ச நாள் நம்ம விட்டுட்டா கூட நோ ப்ராப்ளம். பட் ஆனால் ரொம்ப கேப் எடுத்துடக்கூடாது. அண்ட் வந்து கண்டிப்பாக டோன் ஆகும். ஆனால் வந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு 1 hour time spend பண்ணணும். ஆனால் ரொம்ப வெரி ஸ்லோ ப்ராசஸ். இது வந்து ஒரு லைஃப் டைம் ப்ராசஸ். ஸோ நம்ம ஃபாஸ்ட்டாக ரிசல்ட்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. பட் ஆனால் it will, yeah, but it takes time.
It will help. Okay, time எடுக்கும், ஆனால் கண்டிப்பாக நடக்கும் அந்த மாதிரி.
Yeah, கண்டிப்பாக நடக்கும்.
இப்போ நீங்கள் வந்து டீச்சிங் தாண்டி லைக் உங்கள் பர்சனலாக நீங்கள் உங்கள் டே டு டே லைஃப்பில் என்னென்ன ஆசனாஸ் வந்து டெய்லி ஃபாலோ பண்ணுறீங்க?
ஓகே, டெய்லி நான் ஃபாலோ பண்ணுறது ஐ டெய்லி டூ சூரிய நமஸ்காரம். எப்போவுமே சூரிய நமஸ்காரம் என்னோடய லிஸ்ட்டில் இருக்கும். தென் ஐ டூ, நான் சின்ன வயசுலேருந்து கொஞ்சம் அட்வான்ஸாக நான் ப்ராக்டிஸ் பண்ணதால் I mainly do advance asana, like ரொம்ப பேக்வர்ட் பெண்டிங், ரொம்ப ஃபார்வர்ட் பெண்டிங் அந்த மாதிரி. பட் ஆனால் இஃப் நான் பேசிக்காக ஆசனா பண்ணுறேன் அப்படின்னா daily I include pranayama and meditation, that is mandatory. அதுவும் இல்லாமல் ஐ டூ லைக் பத்மாசனால யோக முத்ரா, சசாங்காசனா, பாதஸ்தாசனா, பச்சிமோத்தாசனா, நிறைய ஆசனாஸ் ஃபார்வர்ட் பேக்வர்ட் நிறையா இருக்குது. So I do.
Okay. இப்போ இந்த சூரிய நமஸ்காரம், சந்திர நமஸ்காரம் அப்படின்னு சொல்லி விஷயங்கள் இருக்குல்ல, யார் எதை பண்ணணும்?
So Surya Namaskaram basically we காத்தால நம்ம பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ that is சூரிய நமஸ்காரம். நம்ம ஈவினிங் நம்ம சன்செட் ஆகும்போது நம்ம பண்ணுறது வந்து சந்திர நமஸ்காரம்னு நம்ம சொல்கிறோம். பட் ஆனால் வந்து எனக்கு லைக் மோஸ்ட்டாக அதுலேருந்து மோஸ்ட்டாக ஒரே ஆசனாஸ் தான் நம்ம ரிப்பீட் பண்ணுறோம். அவ்வளோ அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்காது. The timing maybe that's the difference.
Okay. இப்போ உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் உங்ககிட்ட படிச்சுட்டு இருப்பாங்கல்ல, நீங்கள் அவங்கள எப்படி மோட்டிவேட் பண்ணுவீங்க?
Okay. ஒருத்தவங்க என்கிட்ட வராங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு நான் பார்த்துப்பேன். What they are expecting, like இப்போ ஃபிசிக்கலாக ஃபிட்டாக வராங்க, ஓகே. இப்போ மென்டலி ஃபிட்டாக வராங்கன்னா அது இன்னொன்று. இப்போ ஃபிசிக்கலாக ஃபிட்டாக வராங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஆசனா அந்த ஆசனா அப்படி சொல்லிட்டு, பட் டெய்லி ஒரே விஷயத்த பண்ணாமல் daily different different styles, different different poses அந்த மாதிரி சொல்கிறது. அது வந்து போரிங்காக இல்லாமல் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அண்ட் இப்போ வந்து சின்னதாக வச்சு பண்ணால் கூட அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணுறது. இப்போ சின்னதாக ஜஸ்ட் ஒரு அது பர்ஃபெக்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. பட் ஆனால் அது வந்து அவங்க கரெக்டாக பண்ணுற, லைக் கரெக்டாக பண்ணணும்னு இல்லை, பட் ஆனால் அவங்க அது பண்ணுறாங்களா, ரெகுலராக பண்ணுறாங்களா, அதுதான் முக்கியம். ஸோ அது பண்ணுறது நம்ம இது என்கரேஜ் பண்ணுறதே அவங்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். அண்ட் இப்போ அவங்க நெக்ஸ்ட் இதுக்கப்புறமா அவங்க நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு நான் கேட்கும் போது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் அதை சொன்னேன்னா they will be encouraged. Yeah.
Okay. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து பிராணாயாமா வந்து எல்லாருக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்கள் வே ஆஃப் அப்ரோச் எப்படி இருக்கும்?
ஸோ ஸ்டார்டிங்கில் எப்போவுமே வந்து பிராணாயாமா உடனே பிராணாயாமா பண்ணிடக்கூடாது. ஸ்டார்டிங்கில் எப்போவுமே வந்து நார்மல் நல்ல ப்ரீத், நம்ம பிராணாயாமானா நம்ம பிரெத் கண்ட்ரோல் தான். So normal breathe in breathe out நம்ம எப்போவுமே பண்ணிவிட்டு பெல்லி பிரெத் அப்படி சொல்லுவாங்க. ஸோ ஒரு கை வந்து அபவ் பெல்லி வச்சுட்டு இன்னொன்று செஸ்ட் இங்கே வச்சுட்டு நல்லா அவங்களோட மெயினாக நம்ம செஸ்ட்டில் தான் வந்து ப்ரீத் கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். பட் ஆனால் நம்ம பெல்லியை நம்ம இங்கே மறந்துடுவோம். ஸோ அது பண்ணிவிட்டு அப்போ வந்து நம்மளோட லங்ஸோட கெப்பாசிட்டி இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறமா நான் ஃபர்ஸ்ட் கொடுக்குறது வந்து நாடி சுத்தி, நாடி சோதனா அப்படி சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா there are many pranayamas, Bhramari, நாடி சுத்தி, கபாலபதி, பஸ்திரிகா, உஜய், நிறையா பிராணாயாமா இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றா அதான் டெய்லியும் ஒரே பிராணாயாமா தராமல் we are increasing. First இந்த டைமிங்னா next we are increasing the time. இப்போது ஃபஸ்ட்டு வந்து நான் 4 செகண்ட்ஸ் ப்ரீத் இன் பண்ணுறேன், 8 செகண்ட்ஸ் எக்ஸேல் பண்ணுறேன் அப்படி இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட்டு நான் ஒரு few months or few weeks அப்புறமா ஒரு 16 செகண்ட்ஸ் இன்ஹேல் பண்ணுங்கள், 32 செகண்ட்ஸ் எக்ஸேல் பண்ணுங்கள். அந்த மாதிரி டைம் இன்க்ரீஸ் பண்ணால் and it will be easy for them. அவங்க day to day life style it will be better.
Okay. இப்போ நீங்கள் ஒரு யோகா டீச்சராக உங்களோட லாங் டைம் கோல் அப்படின்னா என்ன சொல்வீங்க?
லாங் டைம் கோல் அப்படின்னா regardless of their age or இப்போது நான் வந்து இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் யோகாவில், நான் இப்போ தான் யோகாவில் இப்போ தான் பிகினர், நான் ஒன்றும் ஸ்டார்ட்டே பண்ணல அப்படின்னு என்னன்னு கூட எனக்கு தெரியாது அப்படின்றவங்களுக்கு எல்லாருக்குமே நான் வந்து புரிகிற மாதிரி எல்லாருக்குமே அவைலபிளாக ஃப்ளெக்சிபிளாக பண்ணணுன்னு தான் என்னோடய ஆசை. ஸோ இதுக்கப்புறமா ஒரு பெரிய ஒரு யோகா ஸ்கூல் ஆர் ஏதாச்சும் ஒன்று பெருசாக எல்லாருக்குமே அவைலபிளாக இருக்கிற மாதிரி. ஸோ யோகான்றது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியுது, பட் ஆனால் they are not doing like வந்து யாருமே வந்து பண்ணணும், அதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிக்கிறாங்க. ஸோ அது அப்படி இல்லாமல் ஈஸியாக நம்ம எப்படி பண்ணலாம், ஈஸியாக எல்லாருக்குமே அவைலபிளாக எப்படி இருக்குது, ஃப்ளெக்சிபிளாக இருக்கா. இப்போது சில பேர் வந்து நேரில் கிளாஸ் வர முடியாமல் இருக்கலாம், அவங்களுக்கு online classes or recorded classes அந்த மாதிரி கொடுத்துட்டா it will be very so எல்லாருக்குமே எல்லாமே தெரியும் அந்த மாதிரி அவள் தான்.
ஓகே, நீங்கள் உங்கள் ப்ரொஃபைல் பார்க்கும்போது லைக் நிறைய ஹானர்ஸ் அண்ட் நிறைய அவார்ட்ஸ் வந்து நீங்கள் வாங்கியிருந்தீங்க. அதை பற்றின விஷயங்களை ஷேர் பண்ணுங்களேன்.
சின்ன வயசுலேருந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ நிறைய காம்படிஷன், தெரியல எவ்வளோ காம்படிஷன், மேபி 200 மேலே 300 மேலே கூட போயிருக்கலாம். எல்லாமே வந்து எங்கள் அம்மா அப்பா சப்போர்ட் இல்லாமல் இருக்காது. ஸோ அவங்க தான் எல்லாத்துக்குமே என்னை அனுப்பி விட்டுருவாங்க, எது எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணு, எல்லாமே பண்ணு அப்படின்னு அனுப்பி விட்டுருவாங்க. ஸோ அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சமாக I gain some experience. So அதுக்கப்புறமா வந்து அப்படி பண்ணி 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 I reach the level. So அந்த அவார்ட்ஸு அது இதெல்லாமே எல்லாமே என் டீச்சர்ஸ் வந்து எனக்கு கொடுத்த நாலேஜ் வச்சு தான் இது பண்ணேன். ஸோ ஒரு அவார்டு இப்போ நான் வாங்குறேன்னா அதுக்கு நான் ஜஸ்டிஸ் பண்ணியிருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பார்ப்பேன். ஸோ டெஃபினெட்லி அது வந்து ஒரு இதுதான். அப்புறமா வந்து இப்போது ஆஃப்டர் இதெல்லாமே முடிச்சுட்டு நான் ஒரு டீச்சராக வரும்போது அது அந்த பின்னாடி அந்த அவார்ட்ஸ்லாம் பார்க்கும்போது ஓகே நம்ம இவ்வளோ பண்ணியிருக்கோமா அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது. பட் நான் பண்ணும் போது எனக்கு அது அவ்வளோவா தெரியல. பட் நான் இப்போ பார்க்கும்போது அது கொஞ்சம் கொஞ்சம் ப்ரெஸ்டீஜியஸாக நல்லா இருக்கு.
இந்த அவார்ட்ஸ்லேயே லைக் ரொம்ப பெக்குலியராக வந்து இந்த அவார்டு எனக்கு ரொம்ப ஸ்பெஷல், அந்த தருணம் ஏதாவது ஞாபகம் இருக்கா?
அவார்ட் ஓகே, அவார்ட்ஸ் ரொம்ப ஸ்பெஷல் இல்லை.
எந்த அவார்ட் இல்லை அந்த டைமில் நடந்த விஷயங்கள் ஏதாவது?
யா, நான் ஸ்கூல் படிக்கும் போது நாங்கள் வந்து நேஷ்னல்ஸ் காம்படிஷன் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் போயிருந்தோம். ஸோ அந்த மொமெண்ட் நாங்கள் வந்து எங்களுக்கு தெரியல அது வின் பண்ணுவோமா மாட்டோமா, because national competition. So but ஆனால் அப்போது நாங்கள் வின் பண்ணும்போது அவங்க எங்கள் ஸ்கூல் பேர் அனௌன்ஸ் பண்ணி எங்கள் பேர் சொல்லும் போது it was so okay, நம்ம வந்து ஓகே we வான் அப்படின்ற மாதிரி ஒரு இது இருந்துச்சு. ஸோ அது ரொம்ப எனக்கு மெமரபிள். மற்றது எல்லாமே memorable, but it is very special. அது அந்த மொமெண்ட் எனக்கு வெரி ஸ்பெஷல்.
So nice. And ஒரு விஷயம் சொல்கிறாங்க, லைக் யோகா வந்து ரெகுலராக நம்ம பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து யங்னஸ் வந்து கொஞ்சம் மெயின்டைன் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
உண்மைதான். என்னென்னா நம்ம வந்து நம்ம மெயினாக அந்த பிரெத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணும்போது நம்ம பாடி ஃபுல்லாகவே அந்த எல்லா பார்ட்ஸும் வந்து it's working. So நம்மளோட பாடியை நம்ம ஃப்ரெஷ்ஷாக அது ஃப்ரெஷ் ஏர் நம்மளுக்கு உள்ளே போகுது, ஃப்ரெஷ் ஏர் நம்மளுக்கு வெளில வருது. So it will maintain our skin, healthy skin maintain பண்ணும். ஹெல்தி ஸ்கின் அண்ட் நம்ம வந்து கரெக்டாக டயட் மெயின்டைன் பண்ணுறோம், டெய்லி வந்து we are doing exercises. So அது எல்லாமே அது ஒன்றா நம்ம வந்து இன்டெகிரேட் பண்ணும்போது it will keep you healthy. And ஹெல்த்தியாக இருந்தாலே will be happy, ஹாப்பியாக இருந்தால் will be young. <laughs>
அழகாக சொன்னீங்க. உங்களோட யோகா மாஸ்டர்ஸ்லாம் யார்? அவங்க எந்த அளவுக்கு உங்களை மோட்டிவேட் பண்ணனால தானே இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க?
யா.
அவங்கள பற்றி சொல்கிறீங்களா?
நான் வந்து சின்ன வயசில் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் ஸ்கூலில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்கூலில் வந்து மலர்விழி அப்படின்னு ஒரு மேம் இருந்தாங்க, திசைகரன் அப்படின்னு ஒரு சார் இருந்தார். ஸோ அவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணது யோகானா இது. ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணது அம்மா சேர்த்து விட்டதுனால தான். அப்புறமா வந்து அவங்க தான் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்போது நம்ம ஜாலியாக ஸ்கூலில் சின்ன பசங்க எல்லாம் பண்ணுற மாதிரி அப்படி தான் இருக்கும். ஸோ அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்னை வந்து ப்ராக்டிஸ் கொடுத்து நிறையா நிறையா ப்ராக்டிஸ், அப்போல்லாம் 2 to 3 hours டெய்லியும் அந்த மாதிரி பண்ணி கொஞ்சம் ப்ராக்டிஸ் கொடுத்து ஓரளவு ஆயிடுச்சு. அப்புறமா வந்து அது எனக்கு ஸ்கூலில் ஓகே நம்ம ஸ்கூல் மட்டும் இல்லாமல் நம்ம வெளியிலையும் நம்ம ஏதாச்சும் எக்ஸ்ட்ராவாக நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அண்ணாதுரை சார், கலைவாணி மேம் நான் சொன்னேன். ஸோ அவங்க வந்து எனக்கு ஒரு குருவாக, நல்ல குரு கிடச்சாங்க. அவங்க இல்லைன்னா நான் இங்கே இல்லை. ஸோ அவங்க தான் எல்லாமே எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. ஸோ இப்போ நான் யோகா பற்றி படிக்கிறதுலேருந்து எல்லாமே அவங்க மட்டும்தான். ஸோ அவங்க வந்து each and every thing, like நீ காம்படிஷன் எப்படி பண்ணணும், ஒரு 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 டீச்சர் எப்படி இருக்கணும், ஒரு டீச்சருக்கு வந்து என்னெல்லாம் குவாலிட்டிஸ் இருக்குது, இது நீ படித்தா லைக் இப்போ நான் ஒரு டாபிக் எடுக்கிறேன்னா அந்த டாப்பிக்கை ஒரு நாள் ஃபுல்லாக கூட அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நான் எவ்வளோ கொஷின் கேட்டாலுமே அவங்க நோ அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டீச்சர் எனக்கு கிடச்சதுனால தான் நான் வந்து I'm okay. நான் இன்னும் நிறைய கற்றுக்கணும், அஃப்கோர்ஸ் இன்னும் நான் நிறைய கற்றுட்ருக்கேன். இப்போ நான் இருக்கிறது அவங்க அந்த மாதிரி கைட் பண்ணதால தான்.
Okay, so nice, so nice. And யோகாக்காக நிறைய ஒர்க் ஷாப்ஸ்லாம் வந்து நடத்திட்டு இருக்கீங்களா இப்போது? ஸோ அந்த ஒர்க் ஷாப்ஸ் லைக் எந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரிலேட்டபிளாக இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள்.
சேம் திங் இப்போ எல்லாரும் இது பண்ணுறது இல்லை, ஸ்ட்ரெஸ்ஸு, ஆங்ஸைட்டி அதெல்லாம் இது பண்ணுறது எராடிகேட் பண்ணுறதுக்காக ஒரு சின்னதாக இப்போ நம்ம ஒரு பூஸ்ட் பண்ணுறோம், ஒரு பீப்புளில் பூஸ்ட் பண்ணுறோம், அவ்வளோதான். எல்லாருமே நார்மலாக எல்லோரும் டெய்லி பண்ணுறது தான். அதை நம்ம ஒரு ஸ்பெசிஃபிக் டைம் கொடுத்து ஒரு ரெகுலராக ஒரு ப்ராப்பர் சீக்வன்ஸில் நம்ம பண்ண போகிறோம். ஸோ அதுதான் எல்லா ஒர்க் ஷாப்ஸும் எப்படி இருக்கும்னா, இப்போது நான் வந்து ஒரு ஆசனா தரேன்னா அந்த ஆசனா எப்படி ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் எப்படி பண்ணணும் அண்ட் எப்படி அந்த சீக்வன்ஸ் பண்ணணும், இப்போது என்ன ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி எண்ட் பண்ணணும். ஸோ ஃபுல்லாக ஒரு 1 hour இருக்குன்னா அந்த 1 hour எப்படி நம்ம கரெக்டாக ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு. அப்புறம் வந்து மெயினாக I do meditation. Meditation is very important. So மெயினாக மெடிடேஷன், அந்த மெடிடேஷன் is ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது நிறைய பேருக்கு. அண்ட் மெயின்லி எனக்கு அது யூஸ்ஃபுல்லானதால் எனக்கு நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதால் நான் டீச் பண்ணுறேன், இது சொல்கிறதுனால இல்லை. ஸோ எனக்கு அது ஓகேன்னு ஃபீல் ஆச்சு. So I teach people.
Okay. இப்போ ஒரு சில ஆசனாஸ் நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள். அந்த ஆசனாஸ் வந்து நம்ம பாடியில் எந்த அளவுக்கு ஹெல்த்தில் வந்து நமக்கு கான்ட்ரிபியூட் ஆகுது, எதை சரி செய்யும், அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள்.
Okay ஓகே. இப்போ வந்து நிறைய ஒரு ஆசனாவே நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போது டேக் சஷாங்க ஆசனா அப்படி எடுத்துக்கோங்கன்னா சைல்டு போஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது நம்மளோட பேக் பெயின் ரிலீஸ் பண்ணும் அண்ட் மென்ஸ்ட்ருவல் பெயின் ரிலீஸ் பண்ணும். அண்ட் if ஏதாவது ஸ்ட்ரெஸ்ஸு அப்படி இருக்குது, தூக்கம் வரல அப்படின்னா அது ரிலீஸ் பண்ணும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆசனாக்கே நிறைய பெனிஃபிட்ஸ் சஷாங்க ஆசனா. அண்ட் விபரீத கரணி அப்படின்னு ஒரு ஆசனா இருக்குது. அந்த ஆசனாவும் வந்து பீரியட்ஸ் பெயின் ரிலீஸ் பண்ணும் and shoulder pain, back pain எல்லாமே ரிலீஸ் பண்ணும். அப்புறமா வந்து அதே மாதிரி மார்ஜாரி அப்படின்னு கேட் போஸ் அப்படின்னு இருக்குது. அப்புறம் வந்து ஹலாசனா, மயூராசனா, மயூராசனா ஒரு ஆசனா இருக்குது. அந்த ஆசனா பண்ணால் பாய்சன் சாப்பிட்டா கூட it is very, அது கூட நம்மளை சரி பண்ணிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது தெரியல, பட் ஆனால் அப்படின்னு இருக்குது. ஸோ யாரும் ட்ரை பண்ணாதீங்க ப்ளீஸ்.
முக்கியமாக இந்த லைஃப் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இன்ஃபர்டிலிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்குது. அதுக்கு ஏதாவது ஆசனாஸ் மூலமாக க்யூர் பண்ண முடியுமா?
இப்போ மெயினாக இன்ஃபர்டிலிட்டி வர்றது again we're going for stress, anxiety. So நீங்கள் ரெகுலராக நீங்கள் பண்ணாலே போதும், யோகா பண்ணாலே it is more than enough. So இப்போ அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும் அப்படின்னா வந்து we can do எப்போவுமே நார்மலாக ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு and we can do a specific asanas like Marjari, Malasana அப்படின்னு ஒரு ஆசனா இருக்குது. அப்புறம் வந்து ஜானு சிரசாசனா, பச்சிமோத்தாசனா, இந்த மாதிரி நிறைய ஆசனாஸ் இருக்குது. ஸோ யா பண்ணுங்க.
பண்ணுங்க அப்படிங்கிறேன். ஓகே. ஸோ இப்போது யோகா வந்து கரெக்டாக நம்ம யூட்டிலைஸ் பண்ண வேண்டிய டைம் என்ன? அதாவது ஏர்லி மார்னிங் நிறைய பேர் பண்ணுவாங்க, ஈவினிங் டைம்ஸ் ப்ரிஃபர் பண்ணுவாங்க.
ம் ம்
பட் ஆக்சுவலாக யோகாவை எந்த நேரத்தில் பண்ணலாம்?
பிரம்ம முகூர்த்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க, 4 o'clock அப்புறமா. இப்போது ஆனால் யாரும் இப்போது அந்த டைமில் பண்ணுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ வந்து ஒரு 5 to 6 o'clock இல்லைனா 6 to 7 o'clock that is preferable. அப்படின்னா ஈவினிங் வந்து 6 o'clock மேலே இப்போ ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு வராங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து 6 o'clock, 6 to 7 இல்லைன்னா ஹாஃப் அன் ஹவர் கூட போகணும், 6 to 6:30 or 45 minutes, 6 to 6:45. So ஆனால் வந்து ரொம்ப லேட் நைட் வேண்டாம், ஒரு 6லேருந்து 7 or 8க்குள்ளே பண்ணால் ஓகே. ஈவினிங். மார்னிங் வந்து 5 to 7 வரைக்கும் பண்ணால் ஓகே.
இப்போ நிறைய பேருக்கு ஒரு சில இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அவங்களுக்குள்ளேயே வந்து பில்ட் ஆகியிருக்கும். லைக் நான் ரொம்ப குண்டா சப்பியாக இருக்கேன், இல்லை ரொம்ப லீனாக இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். பட் அவங்க ஒரு பிகினராக வந்து அவங்க ஆரம்பிக்கிறாங்கன்னு வைங்க யோகாவை, எந்தெந்த விஷயங்களில் என்னென்ன ஆசனாஸ்ல இருந்து அவங்க ஃபாலோ பண்ணலாம்?
ஓகே, பேசிக்காக இப்போ தான் பிகினர் அப்படின்னா ஆல்வேஸ் கோ ஃபார் சூரிய நமஸ்காரம். சூரிய நமஸ்காரம் எப்போவுமே ஓகே தான். அது முடிச்சுட்டு We can go for Padahastasana அப்படின்னு ஸ்டாண்டிங் போஸ்டர், அண்ட் அர்த்த சக்கராசனா அப்படின்னு அதுவும் standing posture, Trikonasana standing posture. So அந்த மாதிரி ஸ்டாண்டிங் போஸ்டர் மோஸ்ட்டாக ஈஸியாக இருக்கும். ஸோ அதெல்லாம் பரிவர்த்த திரிகோணாசனா, திரிகோணாசனா நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது. ஸோ அது பண்ணலாம். அப்புறம் இப்போ சிட்டிங் ஆசனா அப்படின்னா பத்த கோணாசனா அப்படின்னு சொல்லுவாங்க. That is very useful, அது நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. அப்புறம் பச்சிமோத்தாசனா, சசாங்காசனா, ஹலாசனா, சர்வாங்காசனா, புஜங்காசனா, கப்போட்டாசனா, ராஜ கப்போட்டாசனா, அர்தோமுக சவானாசனா, அந்த மாதிரி எல்லாமே பேசிக். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே பேசிக். ஸோ ஒரு பிகினராக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெயிட் லாஸ், ஒபிசிட்டி எல்லாமே வந்து it will be very easy.
அவங்களுக்கு எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ம் ம்
ஓகே. இப்போ நிறைய பேர் வந்து என்ன ஆல்ரெடி என்ன விஷயங்கள் சொல்கிறாங்கன்னா, லைக் யோகா பண்ணோம் அப்படின்னா ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து அதிகமாக வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
எந்த அளவுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகும்? ஏன்னா நார்மலாக பார்க்கும்போது ஒருத்தங்க நம்ம யூஸ்வலாக பண்ணுற மூமெண்ட்ஸ் எல்லாமே உட்கார்றது, நடக்கிறது, இப்படி தான் கேஷுவலான மூமெண்ட்ஸ் இருக்கும்.
ம் ம் ம்
அப்படி இருக்க ஒரு பர்சன் வந்து அந்த ஃப்ளெக்சிபிலிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா யோகா வந்து பர்ஃபெக்டான சாய்ஸ் தானா?
ம் யா, கண்டிப்பாக பர்ஃபெக்ட் தான். ஏன்னா நம்ம ஒரு ஆசனா பண்ணுறோன்னா எல்லா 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 சைட்லேயும் நம்ம உடம்ப வந்து நம்ம மூவ் பண்ணுறோம். ஸோ ஒரு ட்விஸ்டிங் ஆசனா பண்ணுறோம், ஒரு பேக்வேர்ட் ஆசனா பண்ணுறோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக அந்த ஜாயின்ஸோ இல்லை அந்த மசிலோ எக்ஸ்பேண்ட் ஆகுது. ஸோ எக்ஸ்பேண்ட் ஆகும்போது கண்டிப்பாக அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் இப்போ வந்து இப்போ உட்காந்துட்டே இருக்கோம், நம்ம மசில்ஸ்லாம் ரொம்ப டைட் ஆகிடும். அண்ட் இப்போ நம்ம ஒரு பேக்வேர்ட் புஜங்காசனா பண்ணுறோம் அப்படின்னா அந்த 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 மசிலை வந்து we are relaxing. So அந்த ரிலாக்ஸ் பண்ணும்போது அஃப்கோர்ஸ் அந்த மசில் எக்ஸ்பேண்ட் ஆகும். ஸோ அப்போ நம்ம ஃப்ளெக்சிபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நம்ம எப்போவுமே ஒரு மூவ்மெண்ட் கொடுத்துட்டே இருக்கோம் நம்ம பாடியில். இப்போ ஒரு ஜிம் பண்ணுறோம், தூக்குறோம் அப்படின்னா நம்ம மசில் டைட் ஆகுது, லூஸ் ஆகுது, அது வேறு. ஆனால் இது நம்ம வந்து ஒரு மசிலை ட்விஸ்ட் பண்ணுறோம், ஸ்ட்ரெச் பண்ணுறோம். ஸோ நம்ம வந்து பேக்வேர்ட் நம்ம பெண்ட் பண்ணுறோம். அப்படிலாம் பண்ணும்போது it is expanding the muscle. So it will definitely increase the flexibility.
Okay. So yoga சம்மந்தமாக நம்ம வியூவர்ஸ்க்கு ஏதாவது விஷயங்கள் நீங்கள் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
பெருசாக ஒன்றும் இல்லை. எல்லாருமே அவங்க யோகா, எல்லாருமே அவங்க லைஃப் ஸ்டைலில் யோகா அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பண்ணணும், ரொம்ப நான் வந்து சூப்பராக பண்ணணும், அட்வான்ஸ் பண்ணணும் அப்படிலாம் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஜஸ்ட் நார்மலாக ஒரு பர்ஃபெக்டாக இல்லாமல் கூட கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஹெல்த்தியாக, ஒரு ஹாப்பியாக ஒரு லைஃப் ஸ்டைல் நீங்கள் லீட் பண்ணலாம். ஒருத்தவங்க வந்து யோகா பண்ணணுன்னா அந்த யோகா வந்து பர்ஃபெக்டாக பண்ணணும், இவ்வளோ டைமுக்கு பண்ணணும், இந்த டைமில் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. பட் ஆனால் அது உண்மை தான், அப்படி தான் இருக்கணும். பட் ஆனால் if suppose அவங்களுக்கு வந்து அவங்களால பண்ண முடியல, இந்த லைஃப் ஸ்டைலில் it is very difficult அப்படின்ற இது வரும்போது அட்லீஸ்ட் ஒரு டேக்கு ஒரு 15 மினிட்ஸ் ஆச்சும் உங்களுக்குன்னு செல்ஃப் கேர், அது ஜஸ்ட் செல்ஃப் கேர். ஸோ நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா You will lead a healthy life, அவள் தான். ஸோ வந்து ரொம்ப அப்படியே ரொம்ப அட்வான்ஸாக பண்ணணும், ரொம்ப சூப்பராக பண்ணணும் அப்படிலாம் இல்லாமல் டெய்லியும் நீங்கள் ஒரு நார்மலாக பேசிக்காக பண்ணுறது கூட that is enough. So டெய்லியும் வந்து நீங்கள் ஆசனா பண்ணலன்னா கூட பரவாயில்ல, meditation அண்ட் பிராணாயாமா எப்போவுமே இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. அது பண்ணாலே that is more than enough. பெருசாக.
இதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு ரொம்ப அழகாக இன்றைக்கி நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
அண்ட் கண்டிப்பாக நாங்கள் வந்து ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுறோம், ஃபாலோவும் பண்ணுறோம் அப்படின்னே சொல்லலாம். Thank you for joining with us today Jayashree.
yeah sure. Thank you, thank you so much, thank you.
Thank you. இன்றைக்கி ஜெயஸ்ரீ அவர்கள் வந்திருந்தாங்க. அழகாக யோகா சம்மந்தமான விஷயங்கள்லாம் நம்ம கூட இன்ட்ராக்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸுமே கொடுத்துருக்காங்க. Please do follow it. இதே மாதிரி ஒரு சூப்பரான இன்டர்வியூவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then it's tata bye bye from Brinda. Have a great day.